மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற ஆய்வு வல்லுநர், அந்த வரலாற்று ஆய்வாளர் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு 1000 நபர்களை தேர்வு செய்கிறார். உலகத்துல வந்து புகழோடு இருந்துட்டு போனவங்களை அல்லது ஒரு புரட்சியை உண்டு பண்ணிட்டு போனவங்களை ஒரு 1000 நபர்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா தேர்வு செய்கிறார். அந்த 1000 நபர்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா தேர்வு செஞ்சுட்டு பின்னாடி அதை 100ஆக குறைக்கிறார். தன்னுடைய ஆய்விலே அந்த 1000த்தை 100ஆக குறைத்து கொண்டு ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். ஒரு புத்தகத்தை என்ன செய்யறாருங்க? புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தினுடைய முதல் நபராக, அந்த புத்தகத்திலே அந்த 100 நபர்களிலே முதலாவது நபராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து வைக்கிறார். 100 நபர்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து முன்னால் முதல் நபராக வைக்கிறார். அதற்கு அவர் காரணம் சொல்றார். அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று வல்லுநர், அவர் காரணம் சொல்லுகிறார். சமயமும் சரி, உலகியல் சார்ந்த விஷயமும் சரி. சுருக்கமா சொல்றார் அவர். சமயம் சார்ந்து இருக்கக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் சரி, அதை பற்றிய விஷயத்திலும் சரி, உலகியல் சார்ந்த விஷயத்திலேயும், இந்த ரெண்டிலேயும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர் இந்த முகம்மது என்பவர். எனவே அவரை பின்னால் எனக்கு தள்ளுவதற்கு முடியவில்லை, அவர்தான் முதலிலே கொண்டு வந்து வைக்கப்பட வேண்டியவராக இருக்கிறார் என்ற ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு இன்னொரு காரணத்தையும் அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆய்வாளர் சொல்லுகிறார். 14 நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. 14 நூற்றாண்டுகளை கடந்தும் அவர்களின் தாக்கம், அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த அந்த சமயமும் சரி, உலகியல் சார்ந்திருக்கிற அந்த விஷயங்களும் சரி, அதனுடைய தாக்கம் சக்தி குறையாமல், சக்தி கொஞ்சம் கூட குறையாமல் அது இன்னும் மெருகூட்டி மெருகூட்டி கூடிக்கொண்டே இருக்கிறது. எனவேதான் நான் அந்த முகம்மதை முதலாவது நபராக நான் என்னுடைய புத்தகத்திலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடியவர் சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக எல்லா துறைகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரவி நிற்கிறார்கள். உலகெங்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது 4 நபர்களுக்கு ஒரு நபர் அவர் தன்னுடைய உள்ளத்தை வைத்திருக்கிறார்.